வில்லம்பு செய்திகள். ஷெல்டர் அறக்கட்டளை மூலம் இருநூறுக்கும் மேற்பட்ட ஏழை பெண்களுக்கு இலவச சேலை வழங்கப்பட்டது. திருவள்ளூர் மாவட்டத்தில் பல்வேறு சமூக தொண்டாற்றி வரும் ஷெல்டர் அறக்கட்டளையானது திருவள்ளூர் மாவட்டம் பூண்டி ஒன்றியத்திற்குட்பட்ட பட்டறை பெரும்புதூர் ஊராட்சியில் உள்ள மஞ்சாக்குப்பம், சின்ன மஞ்சாக்குப்பம், வரதராபுரம், நாராயணபுரம் கிராமங்களில் வாழும் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட ஏழை விதவை பெண்களுக்கு பொங்கல் திருவிழாவை முன்னிட்டு பொங்கல் வாழ்த்து தெரிவித்த அவர்களுக்கு இலவச புடவைகள் மற்றும் முதியோருக்கு லுங்கிகள், டவல்கள் ஷெல்டர் அறக்கட்டளை மூலம் சமூக சேவகர் மேகலா கோதண்டன் அவர்கள் வழங்கினார்கள். இந்நிகழ்ச்சியில் கிராம பெரியோர்கள், இளைஞர்கள் மற்றும் பெண்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள வில்லம்பு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை அழுத்தவும்.